படிக்கணும். நீங்கள் உலகத்தின் மிகப்பெரிய அறிவியலாளர்களை பற்றி பேசுகிற போதெல்லாம் பெருமையாக என்ன படிக்கிறீங்க? தாமஸ் ஆல்வா எடிசன் தன்னுடைய லேபுக்குள்ள போனார்னா அது பகல் இரவென்றெல்லாம் அவருக்கு தெரியாதா? 3 வேளை சாப்பிட மாட்டாரா, 6 வேளை சாப்பிட மாட்டாரா, அப்படியெல்லாம் டெடிகேஷனா இருந்துதானே அதை கண்டுபிடிச்சாருங்கிறீங்களே, அதே டெடிகேஷனோட தான் நீங்க இருந்தாங்கன்னு பாஸ். உங்களை காலேஜில் சேர்க்கறதுக்காக யார் என்ன புழுகுனாங்களா எனக்கு தெரியாது. இதான் matter. Engineering is a dedication. கண்டுபிடிப்பு என்பது தவத்தின் வழியாகவே வருகிறது. ஞானம் தவத்தின் வழியாகவே வருகிறது. படிப்புக்கு நியாயமான உழைப்பை நீங்க கொடுத்து தான் ஆகணும். ஜாலியா படிக்கலாங்கிறதெல்லாம் போங்காட்டம். சீரியஸா படி. You are a resource for my country. நீங்க ஏதோ காமாட்சி, சுப்பிரமணியம், மீனாட்சி கிடையாது. இந்த தேசத்தின் அறிவு விழுது உனன் வழியாக இந்த சமூகத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. எல்லார் கையிலும் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கான். எனக்கு கொடுத்துருக்கான், உனக்கு கொடுத்துருக்கான், உனக்கு கொடுத்துருக்கான், எல்லாருக்கும் கொடுத்துருக்கான். You are just thinking that you are an individual. No. இந்த சமூகத்தை மடைமாற்றம் செய்வதற்காக அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் ஆயுதங்களில் நீங்களும் ஒன்று. அந்த எண்ணத்தோட தான் நீங்க காலேஜுக்குள்ள வரணும். காலேஜை விட்டு வெளியில போறப்ப அந்த எண்ணத்தோட தான் போகணும். 30 அரியர் வச்சிருக்கேன்னு பெருமை பீத்துற காலத்தெல்லாம் முடிங்க. Be sincere.